ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த முப்பத்தைந்து வயதாக ரகுமத்துல்லா சென்னை வண்ணாரப்பேட்டையில் பெயிண்டராக வேலை பார்த்து வருகிறார். திருவொற்றியூர் பெருமாள் கோவில் தெருவை சேர்ந்தவர்தான் இளம்பெண்ணான சனாப், வயது இருபத்தி நான்கு. இவர் புது வண்ணாரப்பேட்டையில் உள்ள காலணி தைக்கும் கம்பெனியில் வேலை பார்த்து வந்துள்ளார். இவருக்கும் ரகுமத்துல்லாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டு பின்னாளில் அது காதலாக மாறியது. இவர்கள் இருவருமே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு திருமணம் செய்தும் கொண்டார்கள். இவர்களுக்கு தற்போது ஒன்றரை வயதில் குழந்தையும் இருக்கிறது. இதனிடையே கணவன் மனைவியிடையே கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்பு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இதனால் சனாப் கணவரை விட்டு பிரிந்து தனது பெற்றோருடன் வசித்து வருகிறார். இந்த சூழலில்தான் சண்டையில் இருந்தாலும் கடந்த சில மாதங்களாக கணவன் மனைவி இருவருமே அவ்வப்போது சந்தித்து பேசி வந்தார்களாம். இப்படியான சூழலில் கடந்த பத்து நாட்களாக கணவனிடம் பேச சனாப் மறுத்தும் விட்டாராம். இதனால் சந்தேகமடைந்த ரஹமத்துல்லா மனைவிக்கு தெரியாமல் அவரை பின்தொடர்ந்து எங்கு போகிறார், யாருடன் பேசுகிறார், யாரையாவது காதலிக்கிறாரா என்று விசாரிக்கவும் ஆரம்பித்துள்ளார். அப்போது சனாப்புக்கும் வேறு ஒரு வாலிபனுடன் கள்ளக்காதல் இருப்பது ரஹ்மத்துல்லாவுக்கு தெரிய வந்துள்ளது. அந்த இளைஞருடன் சனாப் இருசக்கர வாகனத்தில் மிகவும் நெருக்கமாக அமர்ந்து செல்வதை பார்த்து ரஹ்மத்துல்லா கடும் கோபம் அடைந்தும் உள்ளாராம். இதையடுத்து தனது மனைவியான சனாப் வேலை பார்க்கும் கம்பெனிக்கு சென்று அவரிடம் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்டாராம். மேலும் ரஹ்மத்துல்லா தான் ஊருக்கு செல்கிறேன் வா எனவும் அழைத்துள்ளாராம். அதற்கு சனாப் நீ இங்கே வர வேண்டாம், ஊரிலேயே தங்கிவிடு என கூறினாராம். இதனால் ஆத்திரமடைந்த ரஹமத்துல்லா தான் இடுப்பில் ஏற்கனவே மறைத்து வைத்திருந்த இறைச்சி வெட்டும் கத்தியை எடுத்து மனைவியான சனாப்பை நடு ரோட்டிலேயே ஓட ஓட விரட்டி பயங்கரமாக வெட்டியிருக்கிறார். இதில் சனாப் தலை மற்றும் கழுத்து பகுதிகளில் பலத்த வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டதால் படுகாயமடைந்து அவர் சாலையோரமாக மயங்கி விழுந்துள்ளார். இது பற்றி அங்கிருந்த பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் புதுவண்ணாரப்பேட்டை போலீசார் விரைந்து சென்று சனாப்பை மீட்டு ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு சனாபின் உடலில் இருபத்தைந்து இடங்களில் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் தற்போது தீவிரமான சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே வண்ணாரப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து ரஹமத்துல்லாவை அதிரடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். பட்ட பகலில் மனைவியை இருபத்தைந்து முறை கணவன் வெட்டிய சம்பவமானது சென்னையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.